ஆவல் அன்புடையார் தம்மனத்தன்றி மேவலன் விரைசூழ் துவாராபதி காவலன் கன்று மேய்த்து விளையாடும் கோவலன் வரில் கூடிடு கூடலே என்று ஆண்டாள் மங்களாசாசனம் செய்த 104வது திவ்ய தேசமான துவாரகை என்ற தலத்திலே கண்ணனுடைய அசல் வீடான பேட் துவாரகை என்ற தலத்தை தான் நாம் தற்போது பார்க்க சென்று கொண்டிருக்கின்றோம். நவ துவாரகையில் ஒன்றான பேட் துவாரகை கட்ச் வளைகுடாவில் உள்ள சிறு தீவு ஆகும். இதனை தீவு துவாரகை என்றும் பேட் துவாரகை என்றும் அழைக்கின்றனர். துவாரகை நகரிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓகா கடற்கரை வரை பேருந்தில் சென்று பின்பு அங்கிருந்து விசைப்படகு மூலம் பேட் துவாரகை தீவுக்கு சென்று வந்தனர். தற்போது பேட் துவாரகை என்னும் தீவு நகரத்தையும் ஓகா நகரத்தின் கடற்கரையுடன் இணைக்கும் கடல் தொங்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு சுதர்சன் சேது, சுதர்சன் பாலம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. 1963இல் இந்திய தொல்லியல் ஆய்வகம் துவாரகையின் கடற்கரையிலும் கடலிலும் ஆய்வு செய்தது. கடல் பகுதியில் 2 இடத்தில் தொல்லியல் அகழ்வாய்வு செய்ததில் பண்டைய இந்தியாவின் மத்திய கால ராஜ்யங்களில் ஒன்றான துவாரகை நகரமும் துறைமுகமும் மண் அரிப்பால் கடலில் மூழ்கியிருந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. வல்லபியை தலைநகராக கொண்டு அனர்த்த ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் சிம்மாதித்யன் கிபி 574இல் வெளியிட்ட செப்பு பட்டயத்தில் துவாரகை நகரத்தை குறித்த செய்தி உள்ளது. துவாரகை அருகே பேட் துவாரகை இந்துக்களின் புனித தலமாகவும் கிமு 1570 காலத்திய பிந்தைய அரப்பா தொல்லியல் களங்களில் ஒன்றாக உள்ளது. இங்கு கிருஷ்ணர் சங்கு சக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இங்கு எழுந்தருளியிருக்கும் கிருஷ்ணரை துவாரகாநாத்ஜி என்று அழைக்கின்றனர். இதை கிருஷ்ணனின் திருமாளிகையாகவும் சொல்கின்றனர். இங்கு தினந்தோறும் கண்ணனுக்கு குழந்தை போலவும் பிறகு அரசனைப் போலவும் அலங்காரங்கள் நடைபெறுகின்றது. இங்கு ருக்மணி தேவிதான் உற்சவர். இங்கு கிருஷ்ணன், ஜாம்பவதி, லட்சுமி நாராயணன் என மொத்தம் 5 கோவில்களும் சங்க தீர்த்தம் என்னும் மிக புகழ்பெற்ற தீர்த்தமும் உள்ளது. பேட் துவாரகை தீவு சிந்துவெளி நாகரிகத்தின் தொல்லியல் களங்களில் ஒன்றாகும். 1980களில் பேட் துவாரகையில் அகழ்வாய்வு செய்தபோது பிந்தைய ஹரப்பா காலத்து மட்பாண்டங்கள் கிடைக்கப்பெற்றது. 1982ஆம் ஆண்டு அகழ்வாய்வு செய்தபோது 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட 580 மீட்டர் நீளம் கொண்ட சுவர் கடலில் அமிழ்ந்திருப்பது கண்டெடுக்கப்பட்டது. மேலும் அரப்பன் சங்கு முதிரைகள், அரப்பன் எழுத்துக்கள் பொறித்த குடுவை, செப்பு கலைஞரின் அச்சு, செப்பு மீன் கொக்கி, கப்பல்களில் அழிந்த பாகங்கள், கல் நங்கூரம் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வாய்ப்பு கிடைத்தால் ஒருமுறை பேட் துவாரகைக்கு வந்து கண்ணனின் அழகையும் சுதர்சன் சேது பாலத்தின் அழகையும் கண்டு மகிழுங்கள்.
Krishna Hare Krishna Krishna Krishna.